மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான ஆலில் வைங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்களும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். அதாவது தவெக கூட்டணி லிஸ்ட்டில் அ.தி.மு.க பெயர் இல்லை. அதாவது முதலில் தவெக கூட்டணி வைத்துள்ளதா, அது எந்த கட்சி என்பதை பார்ப்போம். அதன் பிறகு அதில் ஏன் அ.தி.மு.க கிடையாது என்பதையும் பார்ப்போம். வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நேற்றைய முன்தினம் வந்து பார்த்திங்கன்னா நமது தவெக அவர்கள் கரூர் நடந்த சம்பவத்தினால் அனைத்து குடும்பங்களையும் வரவழைத்து அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்தார். இது உங்கள் அனைவருக்கும் தெரியும். ஆகையால் அடுத்த முடிவு என்ன என்று எடுத்தார் என்று பார்த்தீங்கன்னா, அடுத்தது என்றால் என்ன, பிரச்சாரம்தான். ஏனால் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் வகையில் பிரச்சாரத்தை மேற்கொண்டார் நமது தவெக தலைவர் விஜய் அவர்கள். அடுத்தது எங்கு, எப்பொழுது, எந்த நேரம் அப்படி என்பதையும் இன்னும் கூடிய விரைவில் தெரிவிப்பார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்போது அந்த மீட்டிங்கில் என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தவெகவுடைய கூட்டணி லிஸ்டில் அ.தி.மு.க பெயர் இல்லை என்ற ஒரு பேச்சுவார்த்தை வந்து நிலவியது. அதாவது ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அ.தி.மு.க வந்து தவெகவுடன் கூட்டணி சேர்வதற்கான அழைப்பை வந்து அழைத்தார்கள். ஆனால் தவெக அதை மறுத்துவிட்டு எங்களுக்கு முதல்வர் பதவி கொடுத்தால் மட்டுமே என்னால் கூட்டணி சேர முடியும் என்று விஜய் வந்து கூறிவிட்டார். ஆகையால் நமது அ.தி.மு.க பொதுச் செயலாளர் இ.பி.எஸ் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா, இல்லை, எங்களால் முதல்வர் பதவி கொடுக்க முடியாது, ஆனால் துணை முதல்வர் பதவி வேண்டுமானால் கொடுக்க முடியும் என்று ஒரு அதிர்ச்சியான தகவலை கூறியுள்ளார். அதில் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் இருக்கும் பல அமைச்சர்கள் மற்றும் மூத்த அமைச்சர்கள் அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா கடும் கோபத்திற்கு உள்ளானார்கள். இத்தனை வருட காலமாக அதிமுகவிற்காக உழைக்கிறோம், இப்பொழுது வந்த கட்சி தவெக கட்சி வந்தவுடன் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவியா என்ற கேள்வி அவர்களுக்கிடையே சண்டையை ஏற்படுத்தியுள்ளது. ஆகையால் அதிலிருந்து ஒரு சில பேர் வெளியேறுவதற்கான தகவல்களும் இணையதளத்தில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் மக்களே. அதாவது இதிலிருந்து என்ன தெரிகிறது, அ.தி.மு.க தவெகவுடன் கூட்டணி சேர வேண்டும் என்றால் நமது தவெக தலைவர் விஜய்க்கு முதல்வர் பதவி கொடுத்தால் மட்டுமே அவரால் கூட்டணி வைத்துக் கொள்வார் என்று தெளிவாக கூறிவிட்டார். ஏனென்றால் இன்னும் ஓரிரு மாதங்கள் தான் இருக்கிறது. அதாவது எண்ணி வந்து பார்த்திங்கன்னா நான்கு மாதங்கள் தான் இருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்கிறதுக்கு. அதாவது அ.தி.மு.க வந்து கூட்டணி தவெகவுடன் கூட்டணி வைத்தால்தான் அவர்களால் வெற்றி பெற முடியும். ஏனென்றால் தமிழகத்தின் இளைஞர்களின் ஆதரவு. அதனால் தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இளைஞர்களை கவரும்படி தவெக கட்சி உள்ளது. ஆகையால் அதிமுகவில் பல பேர் இன்னும் அதிமுகவுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். தொடர்ந்து அதிமுகவுக்கு சப்போர்ட் வர வேண்டும் என்றால் இளைஞர்களின் ஆதரவு மிக மிக முக்கியம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா தவெகவுடன் கூட்டணிக்கு அ.தி.மு.க தயாராக உள்ளது. பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே, தவெக அதிமுகவுடன் கூட்டணி சேர்கிறதா இல்லை என்பதை. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.